வணக்கம். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். விரைவில் கைதாக போகும் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள். நாட்டில் நடைமுறைக்கு வருகின்றது புதிய சட்டம். இருளில் மூழ்கும் நாடு. யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி. இஸ்ரேலுக்கு பேரிடி, துருக்கியின் அதிரடி அறிவிப்பு. விழுந்து நொறுங்கியது விமானம், விமானி உயிரிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரால் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்படவுள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றிருக்கின்றன. தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் கோட்டாபய ராஜபக்சவால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் அடங்கும். நாட்டில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களிலும் கைரேகை இயந்திரங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிக்கின்றார். இந்த திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் வருகை மற்றும் புறப்பாடு முறையான அமைப்பின் மூலம் கண்காணிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதேச செயலகங்கள் உட்பட பல அரசு நிறுவனங்களில் இந்த கைரேகை இயந்திரங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறுவப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வருகையை பதிவு செய்யும் போது ஏற்படும் சில முறைகேடுகள் மற்றும் பிழைகளை சீர் செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையை அறிமுகப்படுத்துவதன் முக்கிய நோக்கம் அரசு ஊழியர்களின் சேவை நேரத்தை முறையாக நிர்வகிப்பதும் அதன் மூலம் பொதுச் சேவையை நெறிப்படுத்துவதுமாகும் என அமைச்சர் மேலும் தெரிவிக்கின்றார். அரசாங்கம் அவசரமான, குழப்பமான மற்றும் திட்டமிடப்படாத மின்சாரத்துறை சீர்திருத்த செயல்முறையை செயல்படுத்துவதாக இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கங்கள் மற்றும் முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. சட்ட தேவைகள், நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அதிகாரிகள் மிகவும் எளிமையான முறையில் பணியாளர் பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணி நீக்கங்கள் மற்றும் முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. சட்ட தேவைகள், நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் மின்சாரத்துறை சீர்திருத்த சட்டத்தின் விதிகளை புறக்கணித்து அதிகாரிகள் மிகவும் எளிமையான முறையில் பணியாளர் பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
தற்போதைய சீர்திருத்த அதிகாரிகளுக்குள் சரியான பொறுப்புக்கூறல் மற்றும் நடைமுறை இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது நாட்டின் மிக முக்கியமான துறையாக இருந்தாலும் சிலர் சீர்திருத்த செயல்முறையை இலகுவாக எடுத்துக் கொள்கிறார்கள். இறுதி விளைவு என்னவாக இருக்கும் என்று இணைச் செயலாளர் பொறியியலாளர் அமல் அரியரட்ன கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியால் எதிர்வரும் முதலாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாண மக்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகல்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் துண்டித்து இஸ்ரேலிய விமானங்களுக்கு அதன் வான்வழியை மூடுவதாக துருக்கி வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடன் தெரிவித்துள்ளார். துருக்கி இஸ்ரேல் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் இருக்கிறது. இதில் எண்ணெய் மற்றும் பிளாஸ்டிக் ஆகியவை முக்கிய வர்த்தக பொருட்களாக அடங்கும். ஆனால் காசாவிற்கு மனிதாபிமான உதவிகள் தடையின்றி செல்ல அனுமதிக்கும் வரை இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்துவதாக கடந்த ஆண்டு மே மாதம் துருக்கி தெரிவித்தது. இந்த நிலையில் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தகத்தையும் துருக்கி முற்றிலும் துண்டிக்க முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலந்தில் விமானப்படையின் போர் விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானி பலியாகியுள்ளார். குறித்த விமான விபத்தானது நேற்று முன்தினம் ராடோம் நகரில் இடம்பெற்றுள்ளது. போலந்து நாட்டில் விமான கண்காட்சிக்காக ஒத்திகையில் ஈடுபட்ட எஃப் ஒன் சிக்ஸ் போர் விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த விமானி முப்பத்தோராவது தந்திரோபாய விமானத்தளத்தைச் சேர்ந்தவராவார். அத்தோடு இந்த விடயத்தில் வேறு யாரும் காயமடையவில்லை என போலந்து தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்துக்கு முன்னதாக எஃப் ஒன் சிக்ஸ் விமானம் பீப்பாய் சுழற்சி அடிப்பதையும் தரையில் விழும் காட்சிகளும் இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.